எல்லாரும் தான் ஆன்லைன் கிளாஸ் போடுறாங்க. ஆனால் நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்க போகிறீங்களா? இது தாங்க ஸ்பெஷல். எப்போதுமே நாம் வந்து அப்படி இப்படின்னு பேச போகிறது கிடையாது. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கோ ஃபீட்பேக்கோ தான் எந்த அளவுக்கு நம்மளோட கிளாஸை வந்து முடிச்சிருக்கு அப்படின்றத பேச போகுது. அதில் ஒரு ஒர்க்கு தான் ஸ்டூடெண்ட் சபானா அஸ்மி அப்படின்றவங்க பண்ணது. அவங்க ரொம்ப பேசிக்காக பிகினர் லெவலில் நம்மக்கிட்ட வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறமா நிறைய என்கிட்ட வந்து கால் பண்ணி பர்சனலாக பேசுவாங்க. மேம், இந்த மாதிரி ஆர்டர்ஸ்லாம் நான் எப்படி எடுக்கிறது, என்கொயரி நிறைய வராங்க, ஆனால் ரேட்டு கண்ட உடனே அப்படியே போயிடுறாங்க, பேக் அடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கப்போ நான் எப்படி வந்து என்னோடய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கைட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்து நல்லபடியாகவே வருது. அவங்களோட ஆர்டர்ஸ் தான் இந்த ப்ளவுஸ் ஆர்டருமே. ஸோ நமக்கு நவம்பர் 1 பார்த்தீங்கன்னா next aari and tailoring free கோர்ஸுக்கான admission வந்து போயிட்டுருக்கு. அட்மிஷன் ஃபீஸ் வந்து 200 வருங்க. 1 மந்த் நமக்கு கிளாஸஸ் இருக்கும். டெய்லரிங்குமே பேசிக் லெவல் இருக்கும், ப்ளஸ் ஆரிலுமே பேசிக் லெவல் இருக்குதும். பேசிக் லெவலில் கற்றுக்கிட்டாலே கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவலுக்கு உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பண்ண முடியும். அது இல்லாமல் நம்மக்கிட்டே ஃபேஷன் டிசைனிங் வரைக்குமே கோர்சஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அதையெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் கிளாஸ் எப்படி புரியுமான்றதை உங்களுக்கு யோசனையாக இருக்கும்ல. ஸோ அதுக்கெல்லாம் இதை வந்து நீங்கள் ஒரு சாம்பிள் கிளாஸாக கூட தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு டீட்டெயில் வேணுன்னா வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.